நாடி என்ன சொல்லுது?
வாதம் பித்தம் சிலேத்துமங்கிற நாடிகள்ல உங்களுக்கு இப்ப வாத நாடி ஒரு மாதிரியா துடிக்குது.
சரியா சொல்லியா? அப்படின்னா என்ன?
வாத நோய் முட்டிக்கிட்டு வருதுன்னு அர்த்தம்.
நீ ஒண்ணு
அவரை ஏப்பா போய் கோச்சுக்கிறீங்க?
அது அந்த வாத நோய்க்கே உண்டான குணம்மா.
இப்ப சொல்லுங்க, என்ன செய்யணும்?
அதுக்கு ஒரு லேகியமும் சூரணமும் இருக்கு. அதை ஒரு மண்டலம் சாப்பிட்டு பார்த்து அதுக்கப்புறம் நிலைமையை அனுசரிச்சு வெவ்வேறு மருந்துகளை கொடுத்துக்கிட்டே வரலாம்.
முடிவு கிடையாது. ஏயா நீ என்ன என்ன வச்சுக்கிட்டே உன் காலத்தை தள்ளிப்படலான்னு பாக்குறியா?
நீங்க பேசாம இருங்கப்பா, அந்த மருந்தையே கொடுங்களேன்.
கைவசம் இருந்தா தான் இந்நேரம் கொடுத்திருப்போம்மா. அதெல்லாம் அப்பப்ப செய்ய வேண்டிய மருந்துகள். இப்ப அதுக்கு செலவு
அங்கவா
நீங்க சொல்லுங்க.
25 ரூபாய் ஆகும்மா.
ஓ சரி, நீங்க சாயங்காலமா வாங்க, நான் பணத்தை தர்றேன். அந்த மருந்தை சீக்கிரமா செஞ்சு அப்பாவுக்கு கொடுத்துருங்க.
நல்லதுமா.
ஐயோ, மணி 9.
அக்கா,
என்னப்பா?
6 ரூபாய் பணம் கொடுக்கா.
6 ரூபாயா? எதுக்கு?
நேத்தோட பஸ்ஸுக்கு வாங்கின சீசன் டிக்கெட் தீர்ந்து போச்சே.
இன்னைக்குதான் எனக்கு சம்பளம்.
அப்ப இன்னைக்கு எப்படி போக சொல்றேன்?
இரு இரு இரு,
சீக்கிரம் கொடுக்கா.
இந்த நாளைக்கு சீசன் டிக்கெட் வாங்கி இருடா. இந்த சாப்பாடு போ. கமலா, நேரமாகுது, சீக்கிரம் புறப்படு.
புறப்படுறேன். பிச்சைக்காரி மாதிரி பீத்த துணியை கட்டி.
கமலா, நீ இப்படி உட்கார்ந்துட்ட?
நான் இன்னைக்கு காலேஜுக்கு போகல.
இரு இரு இரு. ஏம்மா
அங்க வரவங்க எல்லாம் என்ன பார்த்து கிண்டல் பண்றாங்க.
எதுக்காக?
எத்தனை நாளைக்கு தான் இந்த ஒரே பாவாடை தாவணி கட்டிட்டு போறதா?
நான் தான் தினசரி துவச்சி சுத்தமா கொடுக்கறேனே.
எக்காடி, நீ தினசரி துவைக்கிறனால தான் இருக்கிற சாயம் போய் பல ஈன்னு இழிச்சுக்கிட்டே இருக்கு. அங்க வர பசங்க எல்லாம் என்ன பார்த்து என்ன சொல்றாங்க தெரியுமா? ஒரு பாவாடைக்காரி ஒரு பாவாடைக்காரின்னு எல்லாரும் சேர்ந்து கை கொட்டி சிரிக்கிறாங்க.
அவங்க சிரிச்சுட்டு போகட்டுமே. இத பாருமா, பாரே, அக்கா கூட ஸ்கூலுக்கு போறப்போ தினசரி ஒரே புடவை தானே கட்டிட்டு போறேன்.
நீ போகலாம், நீ டீச்சர் தானே, நான் ஸ்டூடெண்ட்.
அது எப்படி? ஆமா ஆமா, ஸ்டூடெண்ட் எல்லாம் தினசரி ஒவ்வொரு ட்ரெஸ் பண்ணிட்டு போனாதான் கௌரவமா இருக்கும். அம்மாடி, இன்னைக்கு மட்டும் போயிட்டு வந்துரு. இன்னைக்குதான் எனக்கு சம்பளம். வாங்கின உடனே முதல்ல உனக்கு ஒரு செட்டு பாவாடை தாவணியை வாங்கி கொடுத்துட்டு தான் மறு வேலை பாக்குறேன்.
கட்டாயமா?
கண்டிப்பா. இந்தம்மா, போ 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 போ, நேரம் ஆயிடுச்சு, ஓடு ஓடு.
உள்ள கோபாலகிருஷ்ணா, 3 3 எத்தனை?
2
3 3 எத்தனை?
2.
அடே 3 3 எத்தனைடா?
அடே 2.
ஆமாண்டா, ரெண்டு தாண்டா, ரெண்டு தாண்டா.
மாலை வணக்கம்மா.
வணக்கம் வணக்கம்.
அம்மா, நீங்க ஸ்கூல் விட்டு வீட்டுக்கு போகும்போது மேனேஜர் ஐயா வந்து பார்த்துட்டு சொன்னாரு.
எதுக்கு?
அது என்னமோ எனக்கு தெரியாத.
சரி, என்ன?
அம்மாடி ஒரு சின்ன விண்ணப்பம். நான் உங்களை வந்து பார்க்கலான் இருந்தேன்.
எதுக்காக?
ஒரு 1.5 ரூபா இருக்குமா? கடனா தான்.
ஐயோ, நான் இன்னைக்கு தானே சம்பளம் வாங்க போறேன்.
நான் இன்னைக்கு சம்பளம் வாங்கினேன், கடன்காரனுக்கெல்லாம் கொடுத்துட்டேன். டீ கடைக்காரன் உயர வாங்குறான்.
என் கையில இல்லையே.
இந்த பாத்திரத்துக்குள்ள வச்சிருப்பீங்களே.
ஓஹோ, பாருங்க.
நம்புறேன் நம்புறேன். சரி வாங்க.
மேனேஜர் ஐயா கூப்பிட்டார்னு சொன்னதும் விழுந்துடுச்சு ஓடுறா பாரு. கடந்து அலையிறாடி, ஏன் தான் இப்படி அலையிறாளோ?
வணக்கங்க.
வணக்கம்.
பியூன் செல்லையா, நீங்க என்ன வர சொன்னதாக?
ஆமா, உங்களை வரவழைக்க வேண்டிய சூழ்நிலை. உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி சொல்ல வேண்டிய சூழ்நிலை.
சொல்லுங்களே.
இது சொல்ல வேண்டிய சூழ்நிலை மட்டும் இல்ல, உங்ககிட்ட கேட்க வேண்டிய சூழ்நிலையும் கூட.
கேளுங்க.
இப்ப என்னுடைய சூழ்நிலை எப்படின்னு கேட்டீங்கன்னா, அது எப்படி எப்படியோ இருக்கிற பலவிதமான காரணங்கள்னால இப்ப நான் சொல்ல வந்த விஷயத்த, ஆமா சரிதான், நான் சொல்லக்கூடிய சூழ்நிலையில இப்ப இல்லை. நீங்க தயவுசெய்து நாளைக்கு வரலாம் இல்லைங்களா?
வரேனே. இப்ப நான் போகலாம் இல்லையா?
சூழ்நிலை அதானே, போகலாம்.
சரிங்க,
கொஞ்சம் கொஞ்சம் இருங்க, சம்பள பணம் வாங்கிக்கோங்க. அதுல 200 ரூபா இருக்கு.
இருக்கட்டுங்க.
என்ன யோசிச்சு பாக்குறீங்க?
சம்பளம் வாங்கினதுக்கு கையெழுத்து.
பரவாயில்ல, நாளைக்கு தான் வரேன்னு சொன்னீங்களே, அப்போ எல்லாத்துக்கும் சூழ்நிலை சரியா இருக்கும், நாளைக்கு போட்டுக்கலாம்.
ஆமாமா, சரிங்க. வரேன். வணக்கங்க.
யாரு வாத்தியாரம்மாவா? வாங்கம்மா, வாங்க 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 வாங்க.
இந்த மாச கணக்கை பாருங்க.
இந்த மாச கணக்கு இதோ பார்த்து சொல்றேன்.
என்னங்க, இந்த மாசம் 103 ரூபாய் 67 பைசாங்கிறது என்னுடைய ஞாபகம்.
என்னம்மா?
சரியா இருக்க பாருங்க.
சரியா தான் இருக்கு. பைசா வித்தியாசம் இல்ல. 100க்கு 100 சரிதாம்மா.
இந்தாங்க, இதுல 75 ரூபாய் இருக்கு.
103 ரூபா 67 பைசா பாக்கி இருக்குன்னு நீங்களே சொன்னீங்க.
நான் தான் சொன்னேன், இந்த மாசம் அப்பாவுடைய வைத்திய செலவுக்கு கொஞ்சம் பணம் தேவைப்படுது. உங்களுக்கு தெரியுமே, நான் சம்பாதிக்கிறத கொண்டுதானே அப்படியே சமாளிச்சுக்கிட்டு போக வேண்டியிருக்கு.
ஆமா ஆமா ஆமா.
இப்ப இதை வச்சுக்கிட்டு வழக்கப்படி அடுத்த மாசம் கொடுக்க வேண்டிய சாமானை கொடுத்தீங்கன்னா.
அதனால என்னங்க இருக்கு, நான் கொடுக்க வேண்டியது கொடுத்துறேங்க. அடுத்த மாதம் சேர்த்து கொடுத்துட்டீங்கன்னா அதுவே போதும். அப்போ பலசரக்கு சாமான் கட்ட சொல்லட்டுங்களா?
இன்னைக்கு வேண்டாங்க, நாளைக்கு நான் வரும்போது எடுத்துட்டு போறேன்.
சரி வாங்க.
வரேங்க.
இந்த ஐயா, இந்த பாவாடை, இந்த ஜாக்கெட்டு, இந்த தாவணி, இந்த மூணுக்கு முடிவான ஒரு விலையை சொல்லு.
அதான் சொன்னேனம்மா, 28 ரூபா 40 காசு.
சரி, நீ போயிட்டு வரும்போது இந்த பக்கம் வா, பணம் தரேன்.
ஐயா, கடன் கொடுக்கிற வசதி நம்ம கிட்ட இல்லைங்க. நீங்க துணியை வச்சிருங்க.
இருங்க இருங்க இருங்க. அம்மாடி, நீ துணி எடுத்துரு. இந்த துணிக்கு 28 ரூபாய் 40 காசு தானே?
ஆமாங்க.
கொஞ்சம் குறைக்கப்படாதா?
ஐயோ, நான் அசலுக்கு குறைச்சு தாங்களே கொடுத்துருக்கேன்.
அந்த 40 காசாவது குறையுங்களே.
என்னக்கா நீ 40 காசுக்கா கெஞ்சுற?
என்ன 40 காசு அவ்வளவு சரி போய் சொல்லுங்க.
அப்பா, நீங்க போய் உட்காருங்கப்பா.
பெரிய குபேரம் அவ.
ஐயோ, நீங்க உட்காருங்களே. அம்மாடி, உனக்கு வேண்டியது வாங்கிட்டல, உள்ள போமா.
தங்கச்சி, நான் வந்து ரொம்ப நேரம் ஆச்சு.
25 ரூபாய் தானே சரி சரிங்க.
மருந்துக்கு?
அக்கா, சம்பளம் வாங்கிட்டியா? 10 ரூபாய் கொடு.
எதுக்கு 10 ரூபாய்?
சீசன் டிக்கெட்டுக்கு.
6 ரூபாய் தானே?
அப்ப நான் டீ காஃபி எதுவுமே சாப்பிட வேண்டாமா?
சரி சரி தரேன், உள்ள போ.
நீ இப்ப கூடக்கா, உன்னை இப்ப விட்டா இதோட அடுத்த மாசம் தான்.
அம்மா, நான் பல தெருவுக்கு போறவன்.
நேரமாச்சுன்னா நாட்டு மருந்து கடையும் சாத்தி போடுவோம்.
தரேங்க, இந்தாங்க உங்க பணம்.
என் பத்தை நான் எடுத்துக்கிட்டேன்.
தங்கச்சி.
தரேங்க தரேங்க.
நேத்து அலையறான்னு சொன்ன கேட்டியா? நேத்து மேனேஜர் கூப்பிட்டு போனா இன்னைக்கு இவளா ஓடுறான். பல போட்டு அலையறாடி, எவன் ஏமாற போறானோ?
வணக்கங்க.
வாங்க.
நேத்துக்கு வர சொன்னீங்களே.
ஆமா ஆமா, இப்போ சூழ்நிலை எல்லாம் சரியா போச்சு, சொல்லலாம்.
சொல்லுங்க.
அதாவது நாம என்னதான் சில விஷயங்கள்ல உறுதியா இருந்தா கூட நம்ம கிட்ட அன்பா இருக்கவங்களுக்காக வேண்டி நாம விடக்கூடாதுன்னு வச்சிருக்கிற கொள்கைகளை கூட விட்டு கொடுக்க வேண்டிய அவசியம் ஏற்படுது இல்லைங்களா?
ஆமாங்க.
அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில ஒரு ஆணை துணையாக்கிக்கிட்டா அவனுக்கு துணைவன்னு பேரு, ஒரு பெண்ணை துணையாக்கிக்கிட்டாலோ துணைவின்னு பேரு இல்லையா?
ஆஹா.
அந்த ரகத்துல இப்போ நான் உடனடியாக உங்களுக்கு துணைவனாகி தீர வேண்டிய ஒரு நெருக்கடியான சூழ்நிலை எனக்கு சிரமமா தான் இருக்குது. புரியுதுங்களா?
இது எங்க அப்பா கிட்ட கேட்க வேண்டிய விஷயமாச்சே.
கரெக்ட் கரெக்ட், நான் நினைச்சேன், நான் முதல்ல அப்படித்தான் நினைச்சேன். ஆனா அங்க போய் கேட்டு உங்க அப்பாவுடைய சூழ்நிலை ஒத்து வந்து மறுபடியும் இங்க வந்து கேட்கும் போது உங்க சூழ்நிலை ஒத்து வராம ஒரு இதாயிடுச்சுன்னா அது அது ஆகக்கூடாதுங்கிறதுக்காகத்தான் முதல்ல இங்க வந்து தெரிஞ்சுக்கிட்டு.
முதல்ல அங்க தெரிஞ்சுக்கிறதா நல்லது.
சரி தெரிஞ்சுக்கிறேன், அங்க வந்து நானே தெரிஞ்சுக்கிறேன். அங்க நான் வரலாம் இல்லைங்களா?
உங்க இஷ்டம். சம்பளம் வாங்கினதுக்கு கையெழுத்து.
பாத்தீங்களா, இந்த சூழ்நிலையில இதை மறந்துட்டேன்.
வணக்கங்க. வாங்க வாங்க வாங்க.
போன மாசம் பால் பணம்
இந்த மாசம் எதிர்பாராம சில செலவுங்க வந்துருச்சு. அடுத்த மாசம் இதையும் சேர்த்து கொடுத்துறேன். அதுக்காக நீங்க பாலை நிறுத்திட வேண்டாம்.
அதுக்கு இதுக்கு என்னங்க சம்பந்தம்? நான் வாடிக்கை விட்டுடுவேனா? நான் வழக்கம் போலவே கொடுக்குறேங்க. நீங்க அடுத்த மாசமே கொடுங்க.
சரி,
அம்மா, பூக்காரன் வந்திருக்க.
மாசம் முடிஞ்சு போச்சு, பணம்.
ஏய்யா, ஒவ்வொரு மாசம் நானா உனக்கு பணம் கொடுக்கறேன்? வழக்கம் போல அக்கா கிட்ட கேட்டு வாங்கிக்க.
அக்கா இருக்காங்களா?
இருக்காங்க.
இருக்கேன் இருக்கேன் இருக்கேன். வாங்கிட்டலாமா? நீ உள்ள போ. பூக்காரண்ணே, உனக்கு எந்த மாசமாவது தவணை சொல்லியிருக்கேனா?
இல்லையே தங்கச்சி.
இந்த மாசம் சொல்லும்படியா ஆயிடுச்சு. அடுத்த மாசம் இதையும் சேர்த்து கொடுத்துட்றேன். அதுக்காக நீ பூவை நிறுத்திட வேண்டாம்.
இல்லம்மா, நான் எப்பவும் போல கொடுத்துக்கிட்டு இருக்கேன். நீங்க அடுத்த மாசமா கொடுங்க. நான் வரேம்மா.
அம்மா கொஞ்சம் நில்லு.
என்னப்பா?
என்ன இது, வந்த கடன்காரங்களுக்கெல்லாம் அடுத்த மாசம் அடுத்த மாசம்னு ஒரே பாட்டா பாடிட்டு இருக்க. அடுத்த மாசத்துக்கு பணத்தை வச்சிருக்கியா?
இல்ல, கஷ்டம்தான்.
பின்ன எப்படி
என்னப்பா செய்ய சொல்றீங்க? எப்படியோ உருட்டி பெருட்டி செஞ்சுதானே ஆகணும்.
என்னத்தை உருட்டி பெரட்டுறது? ஏம்மா உனக்கு மாசம் மாசம் வருது 200 ரூபாய் தானே? அதுக்கு மேற்பட்டு வருமானத்துக்கு ஏதாவது வழி உண்டோ? பின்ன அப்படி இருக்கும்போது நான் அடுத்த மாசம் அடுத்த மாசம் எங்க முதல்ல நீ செலவு குறை.
அட, இதை விட சிக்கனமா ஒரு குடும்பத்தை நடத்த முடியுமா? நீங்களே சொல்லுங்க, எந்த செலவை குறைக்கலாம்?
ஏன் உன் தங்கச்சி மாசத்துக்கு 5 ரூபாய் பூ வாங்கி தள்ள வச்சுக்கணுமா? நிறுத்தத்தை முதல்ல.
ஐயோ ஐயோ, அப்பா அப்பா, பாவம் சின்ன பிள்ளை, அவளுக்கு நாம என்ன செஞ்சிருக்கோம்? ஒரு நகை நெட்டா, ஒரு நல்ல துணிமணியா, ஏதோ சாயங்கால வேளையில தலைய பின்னி இது நோண்டு பூ வச்சுக்கிறா. அதையும் நிறுத்திட்டோம்னா அவ மனசே உடைஞ்சு போயிடும். அதுலயும் அப்பா, பொம்பளை பிள்ளைங்களுக்கு பூ ஆனாங்கிற அந்த வார்த்தைய ஐய கேட்கவே நல்லா இல்ல.
ஆமா, இது மட்டும் நல்லா இல்ல. நீ சொல்றது எதுவுமே எனக்கு நல்லா இல்ல. எப்படி அது சமாளிக்க வேண்டாம்? இந்த பாருமா, ஒண்ணு மேற்கொண்டு வருமானத்துக்கு வழி பார்க்கணும், இல்ல இருக்கிற செலவை குறை.
இனி செலவை குறைக்கிறதுக்கு வழியே இல்ல. வருமானத்தை வேணும்னா
அம்மா பாரு, நீ சாயங்கால வேலை சும்மா தானே இருக்க, கொஞ்சம் அப்படியே போய் 1-2 டியூஷன் சொல்லி கொடுத்தியானா ஏதோ நமக்கு 30-40 ரூபாய் கிடைக்கும்.
அத பத்தி தான்ப்பா நான் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன்.
ஆமா, நீ யோசிக்கிற வரை கடைக்காரன் சும்மா இருக்க மாட்டான். பாக்குற சீக்கிரமா பாரு, அவ்வளவுதான்.
பாக்குறேன்.
சுந்தரி அம்மா, சுக்கரதாச அடிக்குது, அப்படியே நின்னுங்க.
என்னது?
ரொம்ப சிரமப்பட்டு ஒரு பெரிய இடத்து பசங்களுக்கு டியூஷன் சொல்லி கொடுக்க உங்களை ஏற்பாடு பண்ணிருக்கேன். ஒரு 10 ரூபா கமிஷன் அப்படி தள்ளனா உங்களை இப்பவே அங்க தள்ளி விடுறேன்.
எந்த இடம்?
பேங்கர் சக்திவேலு.
அடக்க போயா, நான் வேண்டான்னு தூக்கி எறிஞ்சிட்டு வந்தேன். அந்த இடத்துல சேர்த்து விடுறதுக்கு உங்களுக்கு கமிஷன் வேற வேணுமா? மூடியா வாய அசிங்கம்.
ஆனா அது நீதானா?
அதான் டியூஷன் சொல்லி கொடுக்க ஒரு பொண்ணு வேணும்னு கேட்டார் அந்த ஆளு. சரி, வேற டீச்சர் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன்.
அடே செல்லையா, ஏதோ வாத்தியாருக்கு ஏற்பாடு பண்றேன்னு சொன்னீங்க, அது எந்த இடம்?
என்னையா? ஆமா, நம்ம பேங்கர் சத்திவேலு வீட்டு பிள்ளைங்களுக்கு.
ஆஹா, பேஷான இடம். என்ன சேர்த்து விட்டுறா, காலட்சேபம் பண்றது ரொம்ப கஷ்டமா இருக்கு.
யோ யோ, என்னையா அவர் பொம்பளை டீச்சர் வேணுங்கிறாரு, நீ ஒன்ன சேர்க்க சொல்ற?
என்ன வித்தியாசம்? பொம்பளையும் கொண்டதான் போடுற, இந்த மாதிரி நானும் கொண்டதான் போட்டிருக்கேன். அதுவும் இல்லாம உனக்கு ஒரு ஃபேக்ட் தெரியுமோ, இந்த காலத்து பெண்களுடைய லேட்டஸ்ட் சிகை அலங்காரமே இப்படித்தானடா.
அதனால நீ பொம்பளை ஆகிடுவியா?
வேணும்னா புடவை கட்டிக்கிறேன்டா, உன்னை என் ஆத்துக்காரன்னு சொல்லிக்கிறேன்.
அவர் நம்புவார் ஐயா? யோ யோ யோ, நீ எனக்கு ஆத்துக்காரியா வந்தா நான் ஆத்துல இறங்க வேண்டியதா ஐயா?
செல்லையா, மாசம் மாசம் உனக்கு வேணா ஏதாவது தள்ளுறேன்டா.
தள்ளுறியா? அப்ப ஒண்ணு செய், இந்த பொம்பளைங்க ஆம்பளையா மாறுற மாதிரி நியூஸ் வருதே, அந்த மாதிரி நீ பொம்பளையா மாறுறதுக்கு ஏதாவது இருந்தா செய், சேர்த்து விட்டுற.
அடே, இது வரைக்கும் லோகத்துல பொம்பளைங்க தான் ஆம்பளையா மாறி இருக்கா, ஆம்பளை பொம்பளையா மாறினதா சரித்திரமே கிடையாது. என்ன ஆரம்பிக்க சொல்றியா?
அட, இந்த லோகத்துல நீ அதை செஞ்சு ரெக்கார்டு பிரேக் பண்ணையா?
ஏண்டா, நான் என்ன வாத்தியாரா இல்ல வித்தக்காரனா?
யோ, எனக்கு வேண்டியது ஒரு பொம்பளை டீச்சரியா, சும்மா வள வளன்னு கத்தாத.
அம்மா கண்ணம்மா, செத்த இப்படி வா.
என்னங்க?
ஒரு நல்ல இடத்துல டியூஷன் வேலை இருக்கா, போறியோ?
போறேனே.
பின்னடா, பெரிய குடும்பம், ஒண்டிக்காரி உடைச்சு ஓடா போயிட்டு இருக்கா, சேர்த்து விட்டுறா. அம்மா, அங்க பொண்ணு தான் வேணுமா? நான் போனா என்ன, நீ போனா என்ன? ஏண்டா பொண்ணு தானே வேணும்னு கேட்டா?
ஆமா ஐயா,
நேக்கு தெரிஞ்சு இந்த ஸ்கூல்லயே இது ஒண்ணு தாண்டா பொண்ணு. உன் லைஃப்ல இந்த ஒரு காரியம் தேவை பண்ணி நல்ல பேர் எடுத்துக்கடா, சேர்த்து விட்டுறேன்.
சேர்த்து விட்டுறேன் ஐயா.
செல்லையா, அங்க எப்போ போலாம்?
அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாமா, நேரா நீ போ, செல்லையா சொன்னார்னு சொல்லு, எல்லாம் நடக்கும்.
சரி.
போமா.